இலங்கையில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தின் பின்னணியில் இருப்பது ISIS தீவிரவாத இயக்கம் என்பது இப்போது தெளிவாகி இருக்கிறது. என்னதான் அந்த இயக்கம் இதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தாலும் இதன் பின்னணியில் வேறு சில சந்தேகங்கள் இருப்பதாக கவலை தெரிவிக்கிறார் நமது அரசியல் விமர்சகர் திரு ஸ்டான்லி. அந்த சந்தேகங்களை நாம் அவ்வளவு சுலபத்தில் புறந்தள்ளிவிட முடியாது. ஏறத்தாழ 300க்கும் அதிகமான மனித உயிர்களை பலிவாங்கியிருக்கிறார்கள் தீவிரவாதிகள். அவற்றுள் 45 பிஞ்சு குழந்தைகளும் அடக்கம் என்பதுதான் நெஞ்சை உருக்கும் சோகமான தகவல். இத்தகைய சூழ்நிலையில் இலங்கையில் உள்ள இந்திய தூதரகத்தையும் தீவிரவாதிகள் குறிவைத்திருக்கிறார்கள் என்பது மற்றொரு அதிர்ச்சிகரமான தகவல். எதற்காக இந்திய தூதரகத்தை குறிவைக்க வேண்டும்? மேலும் எதற்காக தமிழகத்தை நோக்கியும் தீவிரவாதிகளின் பார்வை திரும்பியிருக்கிறது என்பதற்கெல்லாம் விடை காண வேண்டிய தருணம் இது. இது குறித்தும் நமது இதர சில சந்தேகங்கள் குறித்தும் தனது கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் திரு ஸ்டான்லி.
இப்போ ISIS வந்து இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருக்கிறதா நேற்று சாயந்தரம் செய்தி வந்தது. அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் பிரகாரம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இது எந்த அமைப்பு செய்தது அப்படிங்கிறத ரொம்ப நேரம் இழுத்து இழுத்து உள்ளூர் ஆட்கள்னு சொல்லி கடைசியில் தௌஃபிக் ஜமாத் அப்படிங்கிற ஒரு அமைப்பு செஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. இதில் ஒரு நல்லா கவனிக்கணும், இலங்கை தமிழ்நாட்டில் ஒரு தௌஃபிக் ஜமாத் உண்டு, இலங்கையில் அதோட கிளை உண்டு, அதுக்கு பேர் ஸ்ரீலங்கா தௌஃபிக் ஜமாத். இப்போ இந்த குற்றம் சாட்டிருக்கிறது வந்து தேசிய தௌஃபிக் ஜமாத். ஆக வந்து தமிழ்நாட்டு அமைப்புகளுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இல்லை. இதை நீங்கள் வந்து உறுதியாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம சொல்றது இலங்கை நிலவரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆக இப்படியெல்லாம் விசாரணை போயிட்டு இருக்கும்போது நேற்று ISIS வந்து பொறுப்பேற்றது அப்படின்னாங்க. இதில் சில பல சந்தேகங்கள் வருகிறது. ஏன்னா ISIS வந்து கிட்டத்தட்ட 2-3 நாள் கழிச்சு ஏன் பொறுப்பேற்கணும், உடனே பொறுப்பேற்றால் என்ன முதல் கொஸ்டின். ரெண்டாவது, எப்போவுமே IS வந்து ஒரு பொறுப்பேற்கும் போது இதோ எங்கள் ஜிகாதி, இதோ எங்கள் போராளி அப்படின்னு சொல்லி யாரையாவது சில ஆதாரங்களை கொடுப்பாங்க. இந்த தடவை அதுவும் கொடுக்கல, இப்போ கொடுக்கல. ஆனாலும் இலங்கை அரசு வந்து ISIS பொறுப்பேற்றதுனால இலங்கை அரசு IAS பொறுப்பேற்று விட்டதுன்னு சொல்லிட்டுது. ஆனால் இலங்கை அரசு திரும்ப திரும்ப சொல்லுது வெளிநாட்டுக்காரர்கள் சம்மந்தப்படவில்லை, உள்ளூரில் உள்ளதான் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு ஒரு 50 பேரை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த விஷயம் இப்படி போயிட்டு இருக்குது. இப்போ ISIS பொறுப்பேற்றாச்சு. இப்போ இதில் வர்ற அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, அவங்க சொல்கிற விஷயங்களை நல்லா கவனிங்க. இலங்கை உளவுத்துறை வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு போலீஸுக்கு, அது இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து நாங்கள் வந்து என்ன சொன்னோம், கிறிஸ்தவ தேவாலயங்கள் தாக்கப்படலாம், ப்ளஸ் இந்திய தூதரகமும் தாக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க பழைய விஷயத்துக்கு போங்க. ISIS பொறுப்பேற்றது என்ன சொல்லி பொறுப்பேற்றது? நியூசிலாந்தில் மசூதிகள் மேல் நடந்த தாக்குதலுக்கு பதிலடியாக நாங்கள் கிறிஸ்தவர்களை கொன்றோம் அப்படின்னு இந்த விஷயங்களை முடிக்கிறாங்க. ஓகே, அப்போ இந்த இந்திய தூதரகத்துக்கு ஏன் இவங்க குறி வைக்கிறாங்க? இந்திய தூதரகம் பெயர் ஏன் அடிபடுகிறது? இப்போ வெளி தெரிஞ்சும் தெரியாமையும் சொல்ல வர விஷயங்கள், ரகசியம் வர விஷயங்கள் என்னன்னா, தாக்குதல் முயற்சி இந்திய தூதரகம் மேலும் நடத்தப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து எப்படின்னா மனித வெடி குண்டு போகிற மாதிரி இல்லை, பட் ஒரு வாகனம் நிரப்பிய குண்டு ஒன்று அதில் போய் மோதுற மாதிரி அவங்க செட் பண்ணியிருக்கிறாங்க. பட் இந்த 7 குண்டும் 7 இடங்களும் ஃபிக்ஸடாக வச்சது, அல்லது 7 இடங்கள்லையும் வெடிக்கும் போது அங்கே அந்த லாரியோ அந்த வாகனமும் போகலை.
அதனால அந்த தூதரகம் தப்பிச்சதுன்னு சொல்றாங்க. இதுக்கு ஆதாரங்கள் வேணும்னா வாகனம் நிரப்பிய வெடிகுண்டு லாரி ஒரு வேனை வந்து நேற்று அவங்க செயலிழக்க வச்சாங்க. இதை மாதிரி இன்னும் 2-3 வேன் அங்கே சுத்திக்கிட்டு இருக்கலாங்கிறாங்க. ஸோ இந்திய தூதரகம் குறிவைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தூதரகத்தை IS குறிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்திய உலகத்தில் எங்கெல்லாமோ தூதரகம், இந்திய தூதரகம் இலங்கையில் உள்ள தூதரகத்தை குறிக்க வேண்டும். இதுல இப்பதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த கால விஷயங்களுக்கு போனோம். கடந்த ஒரு வருடமாகவே இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் சில உரசல்கள் வந்துகிட்டு இருந்தது. உதாரணத்துக்கு அங்க நிறைய வெடிபொருட்கள் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடமாடுகிறார்கள் அப்படின்னு இந்தியா சொல்லிக்கிட்டு இருந்தது. அவங்க அதை ஒன்றும் கண்டுக்கிடலை. அப்புறம் திடீர்னு நிறைய வெடிபொருட்களை மீட்டாங்க. 100 கிலோ வெடிபொருள் புத்தள பக்கத்தில் எடுக்கப்பட்டது கடந்த ஜனவரி மாதங்கள்ல. உடனே நம்ம எல்லாரும் கேட்கும்போது இலங்கை அரசாங்கம் அதுக்கு மௌனம் காத்தது. விடுதலை புலிகள் இல்லை, போர் நின்று விட்டது, இப்போ இதுக்கு இவ்வளவு விஷயங்களை கடத்தப்படுகிறது அப்படிங்கும்போது ஸ்ரீலங்கை அரசு அதை மௌனம் காத்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து சில உரசல்கள் வந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், அவர் கூட எங்களை இந்தியா கொலை பண்ண பார்க்கிறது, ரா என்னை கொலை பண்ண பார்க்கிறதுன்னு சொன்னார் அவர் மைத்ரிபாலா சிறிசேனை. அப்புறம் அது வாபஸ் வாங்கினாங்க. அப்புறம் சில உரசல் அப்படியே போயிட்டு இருந்தது. ராஜபக்சே முதல்ல பிரதமர் ஆகும்போது ஒரு உரசல் வந்தது. ஆக இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு மோதலும் ஒரு கருத்து வேற்றுமையும் இருந்துகிட்டே இருந்தது. பல விவகாரங்கள் இருந்துகிட்டு இருந்தது. இந்த நிலைமையில தான் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு. ஆக இதுல நீங்க இன்னும் கொஞ்சம் டீப்பா போனீங்கன்னா என்ன நடக்க பார்க்கலாம் அப்படின்னா, இந்தியாவிற்கு எதிரான ஏதோ ஒரு சக்தி இலங்கையில் நடமாடி இருக்கிறது, அது இந்தியாவுக்கு பிடிக்கவில்லை. இந்தியாவில் நடமாடுற சக்தி அப்படின்னு இலங்கையின் இப்போ வர்ற பெரிய கொஸ்டினே என்னன்னா, இலங்கைக்கு தெரியாம இருக்குமா, ஏன் மௌனம் காத்தார்கள் அப்படின்னா, சில அறிக்கைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிரான சில சக்திகளை இலங்கை தனது மண்ணில் நடமாட விட்டது. ஏன்னா 80ஸ்ல வந்து இந்தியா வந்தா இலங்கையில் உள்ள போராளி குழுக்களுக்கெல்லாம் உதவி அந்த நாட்டில் தீவிரவாதத்தை வளர்த்தாங்கிற ஒரு வன்மம் அவங்ககிட்ட உண்டு. அவங்ககிட்ட அந்த தீவிரவாதம் இன்னைக்கு முடிஞ்சு போனதுனால இனி நாங்கள் இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதங்களை நாங்கள் வளர்ப்போம்னு நினைத்தார்களா, இல்லை இந்தியாவுக்கு எதிரான சக்திகளுக்கு அடைக்கலம் கொடுப்போம்னு நினைச்சாங்களா, ஏதோ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. கொடுத்ததுல அது திசை மாதிரி எப்படியோ பெய் இப்படி வெடிச்சிட்டதே தவிர அதுவும் இந்திய தூதரகம் தாக்கப்படவில்லை. இதுல ஆபத்து என்ன அப்படின்னா, இலங்கையிலேருந்து ஒரு படகுல வந்து தூத்துக்குடி அடிச்சிடலாம், மும்பையில் அடிச்ச மாதிரி தூத்துக்குடி அடிச்சு வேளாங்கண்ணி திருத்தல கிறிஸ்தவங்களை கொல்லணும்னா வேளாங்கண்ணிக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. ஸோ இலங்கையிலிருந்து கடல் மார்க்கமாகவும் இந்தியாவில் தாக்குதல் நடத்துகிற ஆபத்து உண்டு. இலங்கையிலிருந்து இலங்கை தூதரகத்தை அடிச்ச மாதிரி இந்தியாவுக்குள்ளேயும் ஆபத்து உண்டுங்கிற சில விஷயங்கள் உண்டு. இதுல என்ன டெப்தா போனீங்கன்னா, IS இயக்கம் இலங்கையில பொறுப்பேற்றிருக்குது. ஒரு 3 மாசத்துக்கு முந்தைய கோயம்புத்தூர் ஒரு IS ஆதரவாளர் 2-3 பேர் INA Indian உள்நாட்டு பாதுகாப்புத்துறை வந்து கைது பண்ணிச்சுதா இல்லையா? அது நம்ம இந்த இடத்துல நம்ம அதை பார்க்கணுமா இல்லையா? ஆக அந்த IS இயக்கம் இன்னும் சில சக்திகள் எல்லாம் சேர்ந்து அல்லது யாரெல்லாமோ சேர்ந்து இந்தியாவிலையும் ஒரு பெரிய தாக்குதலை இலங்கையிலும் ஒரு சேர நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதில் இந்திய தூதரகத்தையும் தகர்க்க திட்டமிட்டிருக்கிறார்கள். தூதரகம் தப்பியது. இந்தியா அரசாங்கத்தின் சில நடவடிக்கைகள், இந்திய அரசாங்கத்துடைய சில கடுமையான குறிப்பாக தொண்டு நிறுவனங்களுக்கு வர பணங்களை பிடித்தது, தமிழ்நாட்டில் பாதுகாப்பை அதிகரித்து அந்த INA securities INA அந்த ISI ஆதரவாளர்களை பிடித்தது, இப்படி பல நடவடிக்கைகளை எடுத்து மோடி அரசு தமிழ்நாட்டை காத்திருக்கிறது. இலங்கை அரசு நம்ம மண்ணில் இருந்துட்டு நமக்கு என்ன பண்ணிடுவாங்க, நம்ம அடைக்கலம் தானே கொடுத்தோம் அப்படின்னு எதையோ கண்டும் காணாமலும் இருந்திருக்கிறது. அந்த கண்டும் காணாமலும் இருந்த இடத்தில், அசந்த இடத்தில் அவர்கள் இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்து விட்டார்கள். விஷயம் இன்னும் பயங்கரமாக போகும். IS அப்படின்னு இன்னும் அமெரிக்கா உள்ள வரும். ஏற்கனவே சைனா அங்கே ஒரு 90 ஏக்கர் அம்பாந்தோட்டை பிடிச்சி வச்சிருக்கு. திருகோணமலையில் இந்தியாவோட பேஸ் கொஞ்சம் உண்டு, ஆயில் குடோன் உண்டு. இனி IS வந்ததுனால அமெரிக்கா நாங்களும் உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களை கண்காணிக்கிறோம், அவங்களும் உள்ள வருவாங்க. அதாவது எல்லா நாட்டுக்கும் அவங்க அவங்களுடைய லாபம் முக்கியம். அவன் அழிஞ்சு கிடந்தாலும் சரி, அதில் நமக்கு என்ன லாபம்னு பார்க்கறது உலக அரசியல். ஸோ அவங்க இனி அமெரிக்கன்ஸ் உள்ளே வருவாங்க. இனி இந்தியாவுக்கு எதிரான சக்திகளை இலங்கை இனி அனுமதிக்கிறது கொஞ்சம் யோசிக்கும். ஏன்னா இது ஒரு மதவாதம் அப்படிங்கும்போது பொதுவாக என்னன்னா, இது நம்ம வர கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, தீவிரவாதங்கள் எந்த உருவத்தில் வந்தாலும் அழிக்கப்பட வேண்டும். பஞ்சாப்ல இருந்த பிந்திரான்வாலையை வளர்த்தவங்க இந்திரா காந்தி, அவங்க பிந்திரா வந்து அதுலேயே அந்த பஞ்சாப் தீவிரவாதத்திலே இறந்தாங்க. அவங்க வளர்த்த விஷயம் தான் ராஜீவ்காந்தியை கூட கொண்டுட்டுது. அமெரிக்காவில் பின்லேடனை வளர்த்த விட்ட அமெரிக்கா அதுக்கப்புறம் அவன் சொந்த நாட்டிலேயே அவ்வளோ 2 டவரை இழந்து, பென்டகனில் ஒரு பார்ட்டை இழந்து, கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேலே அவங்க பலி கொடுத்தாங்க. இது என்ன கன்க்ளூஷன் அப்படின்னா, உணர்ச்சி பூர்வமான எந்த விஷயத்தையும் நம்ம சுயநலத்துக்காக நாம் பயன்படுத்தக்கூடாது. உணர்ச்சி பூர்வமாக இருக்கிற ஒருத்தனை போய் நம்ம சுயநலத்துக்காக நம்ம அவனை பயன்படுத்தி தீவிரவாதத்தை வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு அது ஆபத்தாக முடியும். ஆக ஏதோ ஒரு விஷயங்கள் இலங்கையில நடந்திருக்கிறது, ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கிறது. இது நம்ம தலையில விழாது, நமக்கு ஆபத்து வராதுன்னு இலங்கை அரசு கண்டும் காணாமல் இருந்திருக்கிறது. அது அவங்களுக்கே திரும்ப வந்து பெரிய அழிவாக முடிந்து விட்டது. இனியாவது இந்த மாதிரி தேசங்கள் திருந்தி இந்த தீவிரவாதத்தை உலகத்திலிருந்து விடை கொடுக்க வேண்டிய அப்படின்னு உலக நாடுகள்லாம் இதை பார்த்து ரொம்ப நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது நடக்கணும். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னால் சொல்ல முடியும், இந்திய தூதரகம் தப்பித்திருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஒரு பெரிய ஆபத்து முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப நல்லது. நம்ம உளவுத்துறையினருக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் ஒரு தீவிரவாத சக்திகள் இதோட ஓயாது. அவங்க பல வகையில் முயற்சி பண்ணுவாங்க. தென்னிந்தியாவில் வேளாங்கண்ணியிலிருந்து தூத்துக்குடி துறைமுகம், முக்கியமாக கூடங்குளம் அணு உலை அப்படின்னு கன்னியாகுமரி, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு இருக்குது. ஸோ இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டி இருக்கிறதுனால இன்னும் நமது பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும். மக்கள் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். அப்புறம் இதில் வந்து நம்ம எந்த மதம் எந்த இனம்னு சொல்லக்கூடாது. தீவிரவாதத்துக்கு மதம் மொழியெல்லாம் கிடையாது. அவனுக்கு ஏதாவது ரீசன் வேணும், அதை வச்சு நம்ம எதையா 100 பேரை கொண்டுட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பான், அதை நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது. இருந்தால் மக்கள் இனி விழிப்பாக இருக்க வேண்டும், ஒற்றுமை வளர வேண்டும், நாடு பாதுகாக்கப்பட வேண்டும். இறந்தவர்களுக்கு அஞ்சலிகள். இனி இப்படி ஒரு சம்பவம் நடைபெறாமல் இருக்க வேண்டும். இந்திய அரசுக்கும் இந்திய உளவுத்துறைக்கும் மறுபடியும் வாழ்த்துக்கள். தமிழகம் காக்கப்பட்டிருக்கு.